அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ALP ஜோதிடர் ஜோதிட ஆசிரியர் டாக்டர் சாந்தி தேவி ராஜேஷ்குமார் நம்ம கூட இன்னைக்கு இணைஞ்சிருக்கிறவங்க திருவனந்தபுரத்துல இருந்து ALP ஜோதிடர் ஸ்ரீ குரு டாக்டர் உமா வெங்கட் மாமா அவங்க. வணக்கம் மேம்.
வணக்கம் மேம்.
வணக்கம். இன்னைக்கு நம்ம மக்களுக்கு ரொம்ப தேவையான ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு நிகழ்வை பத்தி பேசுவோம். எல்லாருக்குமே தொழிலில் வெற்றி பெறணும்னா நான் என்ன பண்ணணும், தொழிலில் வெற்றி பெறுவதற்கான யோகத்தை தெரிந்து கொள்வது எப்படி அப்படிங்கறது தான் அவங்களுடைய கேள்வியாகவே இருக்கு. பொதுவாக நம்ம இன்னைக்கு என்ன சொல்லலாம்னா, அவங்களுக்கு வெற்றி பெறுவதற்கு நிறைய சூழ்நிலைகள் காரணமாக அமையும். ஆனா அந்த தோல்விகள் வரக்கூடிய நிகழ்வுங்கிறது ரொம்ப குறைவாக தான் இருக்கும். அதனால இந்த இடத்துல இந்த லக்னம் போகும்போது இந்த கிரகங்கள் இருந்தா அவங்களுக்கு கண்டிப்பா தொழில் செய்யாதீங்க, அல்லது ரொம்ப கவனமா இருங்க, ரொம்ப கவனமா நடந்து போங்க அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா நமக்கு தோல்வி இல்லாம இருந்தாலே நம்ம ஓரளவு ஜெயிச்ச மாதிரி தானே. அந்த மாதிரி மட்டும் அவங்களுக்கு சில டிப்ஸ் மாதிரி ஏதாவது ஒரு சில நிகழ்வுகளை கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா மேம். இந்த தொழில வெற்றி அடைவதற்குண்டான இந்த கிரகம் இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல வெற்றி கிடைக்காது அப்படிங்கறது கூட நீங்க எழுதி வச்சுக்கோங்க.
கண்டிப்பா.
இப்ப உதாரணமாக கும்ப லக்னம் அக்ஷய லக்னமாக போகுது அப்படின்னா இந்த லக்னாதிபதி சனி பகவான் தான் இவருக்கு பிரச்சனை அப்படிங்கிறது சொல்லலாம்.
ம்
சனி பகவான் உதாரணமாக மேஷ ராசியில இருந்தாங்கன்னு சொல்லுங்களேன், அவங்க நீச்சமா தானே இருக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க.
ம் ம் கிடையாது.
கண்டிப்பா கிடையாது. பிசினஸ்க்கு அந்த ஜாதகரே பிரச்சனை அப்படிங்கிறது மட்டும்தான் இந்த இடத்துல பதிவு பண்ண முடியும்.
ம்
அதுவும் அவருக்கு மிதுன ராசியில உட்கார்ந்துட்டார் சனி பகவான் அப்படின்னா அங்கேயும் பிரச்சனையை கொடுக்குமானா கண்டிப்பா பிரச்சனையை கொடுக்கும்.
ம் இவங்க இந்த இடத்துல ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கணும். அவங்க குழந்தைங்க பேர்ல நான் தொழில் செய்யறேன்னு பண்ணக்கூடாது. அப்படி பண்ணுனாங்கன்னா கண்டிப்பா மாட்டுவாங்க. ஏன்னா அடுத்து கும்பத்தை பொறுத்தளவுல இந்த லக்னாதிபதி போய் 5ல இருக்கும்போது அவங்களுக்கு எண்ணங்கள் எல்லாமே குழந்தைகள் பேர்ல ஆரம்பிக்கலாம், குலதெய்வத்தின் பேர்ல ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் போகும்.
கும்பத்தை பொறுத்த வரைக்கும்
நீங்க குலதெய்வத்தின் பேர்ல ஆரம்பிச்சாலும் குழந்தைகள் பேர்ல ஆரம்பிச்சாலும் அங்க தொழில் விருத்தி அடையாது அப்படிங்கிறத கவனமாக தெரிஞ்சுக்க வேண்டிய இடத்துல இருக்காங்க. இன்னொரு கிரகத்தையும் நம்ம இங்க பார்க்க வேண்டியது இருக்கு.
புத பகவானை பார்க்கலாம். ஏன்னா ஐந்தாம் அதிபதி மனம் அப்படிங்கிறது தொழில்ல எந்த மாதிரி ஈடுபாடுகள் இருக்கும் அப்படிங்கிறது தான் இங்க பார்க்கணும்.
கண்டிப்பா பார்க்கணும். ம் கண்டிப்பா.
இந்த புதன் வந்து அந்த ஜாதகத்துல வந்து மேஷ ராசியில அமர்ந்துட்டாங்க, அப்ப பிசினஸ் நல்லா இருக்குமான்னு கேள்வி கேட்டீங்கன்னா அது கண்டிப்பா பலன் கொடுக்காது.
ம் கண்டிப்பா நல்லா இருக்காது.
என்னங்க, சூரியனும் புதனும் நட்பு கிரகம் தானே, அவர் 7ல இருந்தா தொழிலுக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம்? நீங்க இருக்கிறவங்க பதிவு பண்ணுங்க பாப்போம். கும்ப லக்னம் எனக்கு போகுது, நான் பிசினஸ்ல ஓஹோன்னு இருக்கேன், எந்த பிரச்சனையும் இல்லை, எனக்கு புதன் வந்து சிம்ம ராசியில தான் உட்கார்ந்துட்டு இருக்கிறாருன்னு சொல்லி பாருங்க, உங்களுக்கு தெரியும். ஏன்னா யாருமே அப்படி பதிவு பண்ண முடியாது. அவர் படுற கஷ்டம் அவனுக்கு தானே தெரியும். நம்ம இந்த பக்கத்துல இருந்து பாக்குறோம், அவங்க அந்த பக்கத்துல இருந்து பார்த்தா தானே என்ன கஷ்டப்படுறாரு அப்படிங்கிறது நமக்கு தெரியும்.
கண்டிப்பா. அதே மாதிரி Thulam ராசிலையும் இருக்கக்கூடாது.
ஆமா,
Thulam ராசியில புதன் இருந்தாலுமே அவங்க வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகளை அவங்க சந்திக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் வந்துருது. இவங்க திட்டங்கள் எல்லாமே வேஸ்ட் ஆயிடும் அப்படிங்கிறது தான் இங்க நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதுவும் இந்த கும்ப ராசியில பூரட்டாதி நட்சத்திரம் போகும்போது இந்த புதன் போய் அவருக்கு Thulam ராசியில இருந்துட்டாங்கன்னா அந்த கௌரவம், பூர்வ புண்ணியம், குலப்பெருமை அப்படிங்கிறத பேசி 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 அதனாலேயே கஷ்டப்படுவாங்க அப்படிங்கிறத அவங்க தெரிஞ்சுக்கணும்.
பேசிய வருமானத்தை கெடுத்துப்பாங்கன்னு சொல்லுவாங்க, இவங்க பேசிய தொழிலை கெடுத்துப்பாங்க அப்படிங்கிறத இங்க சொல்லலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா, நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா. Meenam, இந்த மீனத்தை பொறுத்தளவுல அந்த தொழில் சார்ந்த நிகழ்வு, லக்னாதிபதியே 10ஆம் இடத்துக்கும் அதிபதியா போயிடுவாரா? அப்ப இந்த தொழில் சார்ந்த நிலைகளுக்கு அவங்க யாரை பார்க்கணும் அப்படின்னா
நீங்க அஷ்டமாதிபதியை தான் முதல்ல நான் சொல்லுவேன்.
கண்டிப்பா
ஏன்னா அவர் தான் இந்த பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே காரணம்.
காரணம்.
அதே மாதிரி முயற்சி ஸ்தானாதிபதியும் அவர் தான். தொழிலுக்கு முயற்சி பண்ணலாமா பண்ணலாமா பண்ணலாமான்னு நீங்க சுக்கிரனை மாத்திரம் பார்த்தா போதும்.
கண்டிப்பா
இல்லைன்னா எக்ஸ்ட்ரா ஒரு கிரகத்தை பார்க்கணும்னா கேது பகவானை பார்க்கலாம்.
கேதுவை பார்க்கலாம், கேதுவை பார்க்கலாம்.
இங்க
ஏன்னா இங்க ஆன்மீகம், அறம் அப்படி சார்ந்த நிகழ்வுகள் அப்படிங்கிறது அதிகமா இருக்கும். இவங்க இந்த நேரத்துல சோசியல் சர்வீஸா ஒரு சில விஷயங்களை ஆன்மீகத்தோடு இணைஞ்சு இவங்க பயணம் பண்றாங்கன்னா அது அவங்களுக்கு எப்பவுமே கொஞ்சம் சக்சஸ் ஆக அவங்களுடைய பேர் நிலைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை தரும். ஆனா அப்படி பண்ணும் போதுமே இவங்களுக்கு இந்த கேது பகவான் மட்டும் இந்த ரிஷபத்துல இருந்தால், இந்த Rishabam மட்டும் இல்ல Kadagam த்துல இருந்தாலும் சரி, இவங்க அந்த கோவில் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள்ல தலையிடாமல் ஒதுங்கிக்குவது நல்லது. அப்பதான் கூப்பிட்டு இந்த தர்மகர்த்தா மாதிரி ஒரு பொசிஷன்ல இந்த இதெல்லாம் கொஞ்சம் எடுத்து நடத்துங்களேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
அதுவும் இந்த Vrichigam த்துல கேது இருக்கும்போது கண்டிப்பாக இதை செய்யும்.
கண்டிப்பா கண்டிப்பா இது கண்டிப்பா நிச்சயமா நடக்கும்.
இதை ஐயா நீங்க ஏத்துக்கலாமான்னா ஏத்துக்காதீங்க, தயவு செய்து.
கண்டிப்பா
கணக்கு வழக்கு சம்பந்தப்பட்டது அது அவங்க என்ன வேணா பண்றாங்க, நீங்க அதை ஏத்துக்கலாமான்னா ஏத்துக்கவே செய்யாதீங்க. அது உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுக்கும் அப்படிங்கறத அங்க தெரிஞ்சுக்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா. அதே மாதிரி ஒரு ட்ரஸ்டி மெம்பரா இருக்காங்க அப்படின்னாலும் அங்கேயும் இவங்க பொறுப்புல இல்லாமல் கொஞ்சம் நழுவிக்கிறது இவங்களுக்கு நல்லது. இல்லைங்க எனக்கு அந்த அளவுக்கு ட்ரஸ்டி மெம்பரெல்லாம் வேண்டாம், நான் கொஞ்சம் வெளியில இருந்தே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு அந்த ஒதுங்கிக்கிறது அவங்களுக்கு சிறப்பான பலன்களை ஏற்படுத்தும். அடுத்து மீனத்திற்கு யாரை பத்தி பார்த்தோம்னா சுக்கிரனை பத்தி பார்த்தோம் இல்லையா?
சுக்கிரனை பத்தி பார்த்தோம்.
இந்த கோவில் நகைகள் முக்கியமா அந்த இடத்துல நம்ம வெள்ளி கவசமாகட்டும் தங்க கவசமாகட்டும் ஒரு பொறுப்பை வந்து நம்ம கிட்ட ஒப்படைப்பாங்க. அதுல கையாடல்கள் நிறைய நடக்குமா அப்படின்னா கண்டிப்பாக நடக்கும். அதுவும் எங்க இருந்தான்னா சுக்கிரன் மட்டும் 7வது வீட்டுல இருக்கக்கூடாது, Kanni யில இருக்கக்கூடாது. Kanni யில இருந்துட்டா இவங்க பொறுப்பை வந்து நண்பனுக்கிட்ட நம்பி ஒப்படைப்பாங்க. இந்தப்பா இதை நீ உன் பொறுப்புல வச்சுக்கோ அப்படிங்கும்போது அங்க என்ன பண்ண சுரண்டுறது அல்லது அதை மாத்துறது, அதனுடைய நிகழ்வை மாத்திக்கிறது, இந்த மாதிரி போலி என்ன இந்த சுக்கிரன் என்ன பண்ணுவோம், தங்கத்தை வெள்ளியா மாத்தி அதுல தங்க முலாம் பூசி வச்சிடக்கூடிய ஒரு நிகழ்வு.
டூப்ளிகேட் நகை பூசன்னது கொடுக்கறது
இது வந்து இந்த கோவில்னு எடுத்துக்கிறதுனால இதை சுத்தி இப்படி எல்லாம் இருக்குன்னு எடுத்துக்கிறோம். இந்த தனிப்பட்ட வாழ்க்கையிலன்னு எடுத்துக்கும் போது மீன லக்னம் சொந்த தொழில் செய்யாதீங்க அப்படின்னு சொல்றோம். உண்மையை நம்ப மாட்டோம், போலியை நம்பி ஏமாறக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த இடங்கள் எல்லாம் இந்த கேதுவும் சுக்கிரனும் இருந்தாங்கன்னா அவங்க அவஸ்தைப்படுவாங்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவை நம்ம கொடுத்துருக்கோம்.
கண்டிப்பா நடக்கும். மீன லக்னம், மிதுன லக்னம், கன்னியா லக்னம், Dhanusu லக்னம் தொழில் செய்யக்கூடாது அப்படிங்கிறத சொல்லிட்டோம்.
மற்ற லக்னங்கள் தொழில் செய்தா இந்த வீடியோவை மறுபடியும் ஒரு தடவை பாருங்க, உங்களுடைய ALP என்னன்னு பாருங்க, அந்த கிரகங்கள் நாங்க சொன்ன இடத்துல இருக்கான்னு பாருங்க. அப்படி இருந்தா கண்ணை மூடிக்கிட்டு தொழிலே நான் செய்ய மாட்டேன், செய்யக்கூடாதுன்னு ஒரு லட்சியத்தை உருவாக்கிக்கங்க, வேலைக்கு போங்க, அதுதான் நல்லது.
குறிப்பாக தொழில் செய்வது உகந்தது கிடையாது அப்படிங்கிறத சொல்லியிருக்கோம். அப்ப நாங்க என்ன பிசினஸை விட்டு வீட்டுல உட்காரணுமா? கிடையாது. வேலைக்கு போங்கள், அதுதான் முக்கியம். ஏன்னா தொழில் நம்மளால பண்ணி அந்த சம்பாத்தியம்ங்கிறது எனக்கு கிடைக்காது. வேலை கிடைக்குமானா கண்டிப்பாக வேலை கிடைக்கும். வேலை கிடைக்கும்ட்டீங்க, நான் நினைச்ச வேலை கிடைக்குமா, எனக்கு அதுக்குண்டான அதெல்லாம் அப்புறம் வேற ஒரு பதிவுல அப்படிங்கிறது அதை பார்க்கலாம்.
தொழில் செய்வதற்கு உகந்தது இந்த காலகட்டத்தில் இல்லை, இந்த லக்னக்காரர்களுக்கு இந்த கிரகம் அமர்ந்தால் அப்படிங்கிறத தெள்ள தெளிவா எழுதி வச்சுக்கோங்க. உங்களுக்கு இது ஜாதக அமைப்பின்படி அவங்களுடைய ஜாதகம், என்னுடைய கிரகம் எங்க இருக்குதுன்னு பாருங்க. இப்படி இருந்ததுன்னா நோட் எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு கூட இந்த தகவல் கொடுக்கலாமான்னா தைரியமாக கொடுக்கலாம் அப்படிங்கிறத இந்த இடத்துல பதிவு பண்ணலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா நல்லது. அதே மாதிரி இதே இடங்கள்ல கிரகங்கள் இருக்கும்போது வேலைங்கிறது மேம் சொன்ன மாதிரி பிடிச்ச வேலை கிடைக்காது. அதை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. அதுக்கு என்ன அடுத்த பதிவு, ஏன்னா மக்கள் ரொம்ப ஆர்வத்தோட இதை பார்க்கும்போது தோணும் இல்லையா?
அப்ப வருமானம் உங்களுக்கு கிடைக்குமா? நான் தெரியாம கேக்குறேன்.
வருமானமும் தான் அவங்களுக்கு திருப்திகரமாக இருக்காது. கிடைத்த வேலையை பிடிச்சு செய்ய வேண்டும் அப்படிங்கிறத மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. இதை பத்தின விரிவான விளக்கத்தை நம்ம இன்னொரு பதிவில் பார்ப்போம்.
கண்டிப்பா. இந்த வருமானமும் பாத்தீங்கன்னா நீங்க ஒரு 10 மணி நேரம் வேலை பார்த்தீங்கன்னா அதற்கு 6 மணி நேரம் வருமானம் மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். அது உங்களுக்கு அந்த 6 மணி நேரம் வருமானம் கிடைக்குதா அது வரைக்கும் சந்தோஷம் அப்படிங்கிறத மாத்திரம் ஞாபகம் வச்சுக்கோங்க.
நன்றி.
நன்றி.
மீண்டும் இனியதொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.